வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். காளி அப்படின்னாலே ரொம்ப உக்கிரம் வாய்ந்தவள் அப்படின்னு அர்த்தம். உக்கிரமான தெய்வங்கள்ல மிக முக்கியமான தெய்வம் துர்கை எப்படியோ அதே போலதான் காளி என்கிற தெய்வமும். காளி சாந்த சுரூபியா இருக்கிற கோயில்களும் இருக்கு, உக்கிரமாகவே காளி குடிகொண்டிருக்கிற கோயில்களும் இருக்கு. இதுல சிவகங்கை மாவட்டத்துல காளையார் கோயில் பக்கத்துல ஒரு காளி கோயில் இருக்கு. அது வந்து வெட்டுடையார் காளி அப்படின்னே பேரு. இங்க நாக்கு சுத்தம் வேணும், வாக்கு சுத்தம் வேணும், மனசு சுத்தம் வேணும் அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நாணயம் வேணுங்க, மனுஷனா பிறந்தா நாணயம் வேணும் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப நாணயம் இழந்தவர்கள், நாணயத்தால் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நாணயத்தாலேயே அங்கே தீர்ப்பு சொல்லப்படுகிற ஒரு கோவில் தான் வெட்டுடையார் காளி. அந்த வெட்டுடையார் காளி அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்துல கோவில் இல்லாத வனம் சார்ந்து புதர்கள் மண்டி கிடந்த ஒரு இடம். ஒரு கனவில் அந்த இடத்தில் தோண்ட சொல்லும் பொழுது அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் தோண்டி பார்க்கும்போது அந்த புதர்லேருந்து வெளிப்பட்டது ஐயனார் சிலை. அந்த ஐயனாரை கொண்டு வெட்டுடையார் வெட்டி வெட்டி அது வந்ததுனால வெட்டுடையார் கா ஐயனார் அப்படிங்கிற ஒரு திருநாமம் அமைஞ்சது. அந்த வெட்டுடையார் ஐயனார் கோவில்ல அதை அடுத்து பல வழிபாடுகளுக்கு பிறகு அங்கே தோன்றியவள்தான் காளி தேவி. அந்த காளி தேவி ஐயனாரை விட ஆயிரம் மடங்கு சக்தி கொண்டவள் அப்படின்னு சொல்லப்படுது. யாரெல்லாம் காசு திருடி விட்டார்களோ, யாரெல்லாம் காசு ஏமாற்றி விட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் தண்டனை தருபவளாக திகழ்கிறாள் வெட்டுடையார் காளி. அந்த வெட்டுடையார் கா கோயிலுக்கு போய் காசு வெட்டி போடுகிற வழக்கம் உண்டு. அப்படி காசு வெட்டி போட்டுட்டா நான் நம்மளை யாரு முதுகுல குத்துனாங்களோ, நமக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்கல, நம்மளுடைய வேலை பாதிக்கப்பட்டுருச்சு, நம்மளுடைய வேலைக்கு உழ வச்சுட்டாங்க, நம்மளுடைய எதிர்காலமே மாறி போயிடுச்சு அப்படின்னு எல்லாம் இருக்கிறவங்க, வேதனையோட இருக்கிறவங்க அந்த வெட்டுடையார் கா கோயிலுக்கு காளி கோயிலுக்கு போய் அங்க இருக்கிற இடத்துல காசு வெட்டி போடுகிற வழக்கம் இன்றைக்கும் இருக்கு. தொன்று தொட்டு இருக்கு, முன்னூறு நானூறு வருடங்களா இருக்கு. அப்படி காசு வெட்டி போட்டு விட்டால் அவள் பார்த்து கொள்வாள், அவள் அதற்கு தீர்ப்பு எழுதுவாள். எப்படி சனீஸ்வர பகவான் ஒரு நீதிபதியாக இருந்து தீர்ப்பு வழங்குகிறவராக இருக்கிறாரோ அதே போல இந்த வெட்டுடையார் காளியும் அப்படி தீர்ப்பு வழங்குபவளாக முக்கியமான அவமானங்களை எல்லாம் துடைத்தெறிந்து நமக்கு தீர்ப்பு வழங்குவதோடு மட்டுமல்லாமல் நம்மை ஜெயிக்க வைக்கிற ஒரு பக்கபலமாகவும் அவளுடைய அருளாட்சி அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆபீஸ்ல எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைங்க, அந்த பாலிடிக்ஸுங்க, அதனால எனக்கு வேலை போயிடுச்சு. அன்னைக்கு மட்டும் எனக்கு வேலை போகலைனாக்க நான் இவ்வளவு கடன்காரனாக இருக்க மாட்டேன். ஆபீஸ்ல நல்லா வேலை பார்த்துட்டு இருந்த எனக்கு இப்படியான துரோகங்கள்லாம் செஞ்சு என்னை கார்னர் பண்ணிட்டாங்க. எனக்கு வர வேண்டிய ப்ரொமோஷனை வந்து தட்டி பறித்து அந்த ப்ரொமோஷன்லாம் அவங்க உட்காந்துக்கிட்டாங்க. எனக்கு கிடைக்க வேண்டிய சொத்துல வந்து எங்க அண்ணன் அந்த சொத்தை பங்கு போட்டுக்கிட்டான், தங்கச்சி பங்கு போட்டுக்கிட்டா, தம்பி பங்கு போட்டுக்கிட்டாங்க. எங்களுக்கு வர வேண்டிய சொத்தை சித்தப்பா பெரியப்பெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. எங்க வீட்டில் இருந்த ஒரு ஒரு பவுன் நகை காணாமல் போயிடுச்சு, ஒரு வெள்ளி பாத்திரம் காணாம போயிடுச்சு. இப்படி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சிவகங்கை மாவட்டத்துல அந்த காளையார் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த சின்னஞ்சிறிய கிராமம் கொல்லங்குடி அப்படின்னு அந்த ஊர் பேர். அந்த கொல்லங்குடியில் குடிகொண்டிருக்கிற வெட்டுடையார் ஐயனார் கோவிலுக்கு போய் அந்த வெட்டுடையார் காளியின் சந்நிதிக்கு முன்னாடி ஒரு வாட்டம் நின்று நம்ம மனசுல இருக்கிற குறைகளை, எனக்கு இவங்க துரோகம் செஞ்சிட்டதா நான் நினைக்கிறேன், என்னுடைய வெள்ளி பாத்திரம் காணாம போனதுக்கு இவங்க தான் காரணம், என்னுடைய பதவி உயர்வு காணாம போனதுக்கு வராம போனதுக்கு இவங்க தான் காரணம், என் நான் நல்லா வேலை செய்யறவன், நான் ரொம்ப சின்சியரானவன், டெடிகேஷனாக வேலை பார்க்குறவன், ஆனா அங்க நடந்த அரசியல் குளறுபடிகளால சூழ்ச்சிகளால நான் பின்னுக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு கடன்காரனா இருக்கேன், எனக்கு சொத்து வர வேண்டியது எனக்கு வராம போயிடுச்சுன்னு இப்படியான மனக்குறைகளோடும் குமுறல்களோடும் வேதனைகளோடும் அவமானங்களோடும் இருக்கிற பக்தர்கள் அங்க வந்து காளி கிட்ட நின்று பிரார்த்தனை செய்துவிட்டு காசு வெட்டி போடுகிறார்கள், நாணயத்தை வெட்டி போடுகிறார்கள். நாணயத்தை மீறுபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், காளி தேவி தண்டனை வழங்குவாள். அது மட்டுமல்லாமல் நமக்கு ஒரு நல்லதொரு ஏற்றமும் மாற்றமும் நிறைந்ததொரு வாழ்க்கையை வெட்டுடையார் காளி ஏற்படுத்தி கொடுப்பாள் அப்படிங்கிறது சிவகங்கை, காரைக்குடி, கல்லல், காளையார் கோவில், திருவாடானை, காரைக்குடி கோட்டையூர், புதுவயல், அந்த பக்கத்துல தொண்டி வரைக்கும் போனீங்கன்னாக்க இது முழுக்க முழுக்க இது ஒரு மிகப்பெரிய ஐதீகமாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிற ஒரு காவல் தெய்வமாகவே இருப்பவளாக திகழ்வல்தான் வெட்டுடையார் காளி. இந்த வெட்டுடையார் காவி கோயிலுக்கு நீங்க மனசார வேண்டிக்கங்க. உங்களுக்கு நடந்த கெட்டதுகள், உங்களுக்கு நடந்திருக்கிற அநீதிகளிலிருந்து உங்களை மீட்டு தருவாள், உங்களுக்கு நீதி தருவாள் வெட்டுடையார் காளி. வணக்கம்.